நெற்றியில் திலகம் வைப்பது நன்மை பயக்கும். நெற்றியில் நீங்கள் வைக்கக்கூடிய குங்குமம் கணவனின் ஆயுளை அதிகரிக்கும். நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமமானது கணவனின் ஆயுளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நெற்றியில் எப்பொழுதும் குங்குமம் வைப்பது சால சிறந்தது. நெற்றியில் குங்குமம் வைத்தால் அந்த பெண்ணுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. நெற்றி வகுடில் அதிகமாக குங்குமம் வைக்கக்கூடிய பெண்மணிக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்கும் என்றும் சண்டைகள் வராமல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் நெற்றியில் குங்குமம் வைத்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நெற்றியில் குங்குமத்தை வைப்பதால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். திருமணமானவுடன் பெண்கள் வகிடில் குங்குமம் வைப்பது நன்மை பயக்கும் என்றும் கணவனின் ஆயுளை நீடிக்கக்கூடிய தன்மை கொண்டது என்றும் மனைவியின் நெற்றியில் வைக்கக்கூடிய திலகமானது எப்பொழுதும் நன்மை பயக்கும், குடும்ப ஒற்றுமை நீடிக்கும்.